ரஹமுல்லா போன்றவர்கள் எல்லாம் ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ்கள். அல்லாஹ்வுடைய ரசூல்லா அந்த பின்னாடி தெரிகிறத வெட்டி எடுத்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணவான்னு கேட்டா ரசூல்லா இல்ல இல்ல அப்படி பண்ணாத, அது ஹராம் அப்படியா சொன்னாங்க. வெட்டி ட்ரீட்மெண்ட் பண்ணலாங்கிறத காட்டி கொடுக்குறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப சொல்லும் போது என்ன சொல்கிறார்? உடம்புல போற நரம்பு எலும்பு அத்தனை எனக்கு தெரியும் என்றார். சுபஹானல்லாஹ், இஸ்லாமிய உலகத்துல பாருங்க, த கேனன் ஆஃப் மெடிசின் கானூன் ஃபி திப் என்று சொல்லி இப்னு சீனா என்று சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட இன்னைக்கு 1200 1100 150 200 வருஷங்களுக்கு முன்னாடி வந்தவர். அவர் எழுதிய த கேனன் ஆஃப் மெடிசின் கானூன் ஃபி திப் என்று சொல்லக்கூடிய நூல் அவ்வளவு அற்புதமாக 14வது நூற்றாண்டு வரைக்கும் ஐரோப்பாவுல பாடத்திட்டம் பல்கலைக்கழகத்துல ஒரு முஸ்லிம் அறிஞர் எழுதினது. இஸ்லாம், அவர் இஸ்லாம் எப்படிப்பட்டது என்று சொல்லல, ஆனா ஒரு இஸ்லாமிய ஒரு அறிஞர் எழுதிய ஒரு நூல் இன்னைக்கு கூட இலங்கையில, இந்தியால, பாகிஸ்தான்ல, யூனானி பல்கலைக்கழகத்துல மெயின் பாட விதானம், மெயின் சப்ஜெக்ட் அது. இன்னைக்கு ஆங்கிலத்துல உருதுல மொழிபெயர்க்கப்பட்டு இன்னைக்கு பாடவிதானமாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு முஸ்லீம் அறிஞர் 1000 சொச்சம் வருடத்துக்கு முன்ன எழுதிய நூல் இன்றைக்கு உலகத்துல, இன்னைக்கு மேற்கத்திய உலகம் வந்து அதுக்கு ஒரு நவீன பேரை கொடுத்து பண்ணி இருக்குது. அப்ப இந்த மாதிரி இவ்வளவு வைத்தியம் பண்ணி இருக்கிறாங்களே, இவ்வளவு இஸ்லாமிய உலக அறிவியல் துறையில வளர்ந்து இருக்குது, இதெல்லாம் வளர்ந்து இவ்வளவு முன்னுக்கு போற நேரத்துல போய் அறுவை சிகிச்சை ஹராம் என்று ஃபத்வா கொடுக்கிறாரே, கொஞ்சமா முன்னுக்கு பின் பார்க்க வேணாமா? இதுல முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்த எல்லா இயக்கங்களையும் அறகுறையா படிச்ச கொஞ்சம் பேர், ஒரு சிலர் இருப்பாங்க, எல்லா இயக்கத்திலையும் இருப்பாங்க. அறகுறையா படிச்சு மத்ரசால இருந்து பாஞ்சிருப்பாங்க, இல்லாட்டி இது பண்ணிருப்பாங்க, இந்த மாதிரி சிலர் இருப்பாங்க. ஆனா அவர்கள் வந்து இந்த பிரபலியத்துல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க, முனைப்பாக இருப்பாங்க, எல்லா இயக்கத்திலும் இருப்பாங்க. ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க, அவர்களை தான் மக்களுக்கு தெரியும். ஏன்னா மீடியாவுக்கு முன்னால அவங்க தான் வருவாங்க. அவங்க வந்து ஹிப்னோட்டிசம் என்பாங்க, உளவியல் என்பாங்க, இந்த இந்த ரசூலுல்லாவுடைய வைத்தியம் என்பார்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர்ல வருவாங்க. இவர்கள் வந்து இந்த மாதிரி ஒன்றை பெருசா போட்ட உடனே மக்கள் வந்து அவர்களை இனங்கண்டு பெரிய முஃப்திகளாக இனங்கண்டுறாங்க. அதுதான் நடக்குது இன்னைக்கு சமுதாயத்துல. பேர் தெரியாத எத்தனையோ மாபெரும் அறிஞர்கள் இருக்கிறாங்க, அறிவாளிகள் இருக்கிறாங்க. ஆனால் அடித்தொண்டையால பேசுறவங்க கிடையாது. மக்கள் எதை பாக்குறாங்கன்னு கேட்டா அடித்தொண்டையால பேசுறாரு, அறிவாளி. ஆனா இவர் வந்து சமுதாயத்தில் அறிவு நிறைந்தவர்கள் மத்தியில தெரியும் இவங்க ஒன்றுக்கு உதவாதவர்கள். ஒரு கிதாபு, ஒரு ஹதீஸ், ஒரு விஷயம். ஆனா சிலர் லேபலோடையும் வருவாங்க, முஃப்தி என்ற பேர்ல வருவாங்க. மொத்த சவுதி அரேபியாவுக்கு ஒரு முஃப்தி என்று சொன்னா இலங்கையில தெருவுக்கு தெரு முஃப்தி. ஒரு கிதாபு வாசிக்க தெரியாதவர்கள் கூட முஃப்தி லேபலோட வந்திருக்காங்க. ஏன்னா நாங்க அந்த பின்னணியில படித்து வந்தவர்கள்ங்கிறதுனால எங்களுக்கு தெரியும். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப மக்கள் பார்க்கிறாங்க. இப்ப அண்மை காலமா ஒருத்தர் இது போலதான் ஒரு வைத்தியம் துறையில ஒருத்தர் பேசுறாரு. என்ன, பல்கலைக்கழகங்களில் இன்றைக்கு ரக்கிங் என்ற பேர்ல என்ன நடக்குது தெரியுமா?
எதை நீங்க ஆபாசம் என்று நினைக்கீங்களோ அது ரெகிங் என்ற பேர்ல நடக்குது. அது எந்த அளவுக்கு கேட்டா கற்பமாகிடுச்சு, பிரெக்னன்ட் ஆகிருவாங்க. யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகமே 3 தடவை வந்து அந்த கற்பை கலைச்சு கொடுப்பாங்க, ஃப்ரீயா கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்குமா. 4வது தடவை வந்து அவங்களா செஞ்சு கொள்ளணும். அப்ப இதை பார்க்கும் போது ஒரு மனுஷன் என்ன நினைப்பான், யூனிவர்சிட்டி போறதெல்லாம் இதுதான் கேஸா, போய் கற்பை கலைச்சிட்டு வராங்களோ தெரியா. இது யார் பேசுற? ஒரு கிதாபு வாசிக்க இந்த மாதிரி இந்த சமூகத்தில் இருக்கிற சில அறகுறைகள் இப்படி பேசிட்டு இருப்பாங்க. அன்புக்குரிய சகோதரர்களை நல்லா விளங்கிக் கொள்ளுங்கள். மக்கள் வந்து அறிவிலிகள் அல்லது அரைகுறைகளைத்தான் மீடியாக்களுடைய இந்த விஷயங்களின் காரணமாக அல்லது அடித்தொண்டியால் பேசுபவர்களை பார்த்து அறிஞர்கள் என்று நினைக்கிறாங்க. நினைச்சு இவர்களிடத்துலதான் தீர்ப்பெடுக்க நினைக்கிறாங்க. இப்படியானவர்கள் ஏராளமாக இன்றைக்கு இலங்கை நாட்டுல வந்துட்டாங்க. சில ஜோக் நகைச்சுவையாளர்கள் சமூகத்தின் வழிகாட்டிகள். இவங்க நகைச்சுவை பண்ணினா அவங்க தான் வழிகாட்டிகள், இவங்க தான் பேச்சாளர்கள், இவங்க தான் அறிஞர்கள் என்று மக்கள் இனம் காண்றாங்க. அன்புக்குரிய சகோதரர்களை, மிக விழிப்புணர்வாக இருங்கள். இந்த மாதிரியானவர்களை வந்து நீங்க இனம் காணணும். எங்க வேணுமென்றாலும் அடித்துண்டியாலும் எதை வேணுமென்றாலும் பேசிட்டு போயிடுவாங்க. அப்படி சொன்னாரு இப்படி சொன்னாரு என்று சொல்லி மக்கள் வந்து திகைச்சு போய் நிக்கிறாங்க. ஆனா சமூகத்தில பேச்சு வராத பேச்சு அறிஞர்கள் திரைமறைவில் இருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, அப்ப நீங்க புரிஞ்சு கொள்ளணும் என்னன்னு கேட்டா, இந்த சகோதரன் நுஸ்ரான் என்பவர் வந்து இதுக்கு ஒரு உதாரணமாக வந்துட்டார். இதுக்கு முன்னாடி பல துணுக்குகள் போட்டார். அவரு புரோய்லர் கோழியை பத்தி போட்டாரு, இந்த யூனிவர்சிட்டி கல்வியை பத்தி இந்த மாதிரி பேசினாரு. ஒரு சகோதரி இவங்களோடு இருக்கிற இந்த, அதாவது இவங்க என்ன யோசிக்கணும்டா, இவர் பேசி இவங்கெல்லாம் மதுகபை தூக்கி தலையில வச்சிருக்கிறங்க, ஷாபி மதுஹபு. ஆனா மதுஹபுல இது போல தீர்ப்பு அறுவை சிகிச்சைக்கு அனுமதி கொடுத்திருக்கு. ஒரு பெண்ணு மரணிச்சு போறா, குழந்தை வயிற்றுல இருக்குது, உயிரோடு இருக்குதுன்னு தெரியுது, வெட்டி எடுக்கலாமா வெட்டி எடுக்கலாம், இந்த மதுஹபுலேயே தீர்ப்பு இருக்குது, நபவியமா தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு. மதுஹப குர்ஆன் சொன்னாங்க போது மதுஹபு என்று மதுஹபு போர்வை என்று சொல்லி வருவாங்க. ஆனா அவங்களோட ஹாஸ்பிட்டல் என்று வரும்போது மதுஹபை தூக்கி ஓரமாக்கி வச்சுட்டாரு பாருங்க, மதுஹபுக்கு எதிராகவே தீர்ப்பு கொடுத்துறாரு. அப்ப இதை வந்து இப்ப அழுத்தம் வருது, ஹதீஸ் இருக்குதே, இப்படி இருக்குதே, அப்படி இருக்குதே, குர்ஆன் ஆயத்துக்கு இப்படி வழக்கே இல்லையே என்று வரும் பொழுது என்ன பண்றாரு, உடனே டக்குன்னு மாறி போட்டு இத ஃபத்வாண்டி நினைச்சிட்டீங்களா நீங்க? ஃபத்வான்னு எடுத்தா இது முற்றிலும் தவறு, ஃபத்வா இல்ல, சும்மா ஒரு கருத்து அப்படி என்ற மாதிரி நழுவுறாரு. அப்ப குர்ஆன் ஆயத்தை நீங்க நினைச்ச உங்க இஷ்டப்படி போட்டு கிழிச்சிட்டீங்க. கிழிச்சிட்டு என்ன பண்றீங்க, குடு குடுன்னு கொடுத்துட்டு சபையில மாட்டிக்கொண்ட உடனே சிரிச்சிட்டு ஃபத்வாண்டி நினைச்சிடாதீங்க. ஆனா வரும்போது முஃப்தி லேபலோட தான் வருவாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இதுல விழிப்புணர்வாக இருக்கணும். அறுவை சிகிச்சை என்பது இது மார்க்கத்தில் அனுமதி. ஒரு மனிதன் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல எவ்வளவு அழகா சொல்லிக்க, ஒரு உயிரை வாழ வைப்பவன் ஒரு சமுதாயத்தை வாழ வைத்தவன் போல. எவ்வளவு அழகா குர்ஆன் பேசி இருக்குது. இஸ்லாம் இவ்வளவு அழகான ஒரு வழிகாட்டல காட்டி இருக்குது. இன்றைக்கு நடக்கிற என்ன சொல்றான்னு கேட்டா, ஒரு பாருங்க, அறுவை சிகிச்சை நடத்தி இப்படி ஆகிருச்சு, அறுவை சிகிச்சை நடத்தி அப்படி ஆகிருச்சு. ஆமா, உலகத்துல ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான அறுவை சிகிச்சை நடக்குது, அதுல ஒரு 5 ஃபெயிலியர் ஆகும். உலகத்துல மருந்து குடிச்சாலும் தான் ஃபெயிலியர் ஆகுது, அது நடக்கத்தான் செய்யும். அதனால இது தப்பு என்று முடிவுக்கு வர்றதா? அப்ப உலகத்துல டிரைவிங் பண்றது ஹராம். ஏன்? அந்த அங்கங்க எக்ஸிடென்ட் படுது, உயிர் ஆபத்து ஏற்படுது. அப்ப எக்ஸிடென்ட் படுறதுங்கிறது ஒரு தற்கொலைக்கு சமன், அதனால டிரைவிங் பண்ணாதீங்க, முதல் முட்டாளன்னு தீர்ப்பு கொடுத்துருவாங்க மக்கள். இந்த மாதிரியான தீர்ப்பு தான் இது. அந்த சமுதாயத்துல எது விதி விலக்கோ எது அரிதாக நடக்குதோ அதை வச்சு தீர்ப்பெடுப்பது வந்து அறியாமைக்கு அடையாளம். அப்ப ஆமா, எக்ஸிடென்ட் நடக்கத்தான் செய்யும், கவனம் எடுங்க. ஆனா 95% டிரைவிங்ல பிரயோசனம் இருக்குன்னா பிரயோசனம் இருக்குது. அறுவை சிகிச்சையினால ஆங்காங்கு சில தவறுகள் நடந்திருந்தாலும் உலகத்துல பெரும் பகுதி வந்து எத்தனையோ மக்கள் ஒரு நாளைக்கு பொழைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. எனவே இதுல வந்து ஒரு இப்படியான தீர்ப்புகள் இது மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துல விழிப்புணர்வோடு இருங்க. வருவாங்க, அந்த நிசம் இந்த இசம் அந்த கோர்ஸ் இந்த கோர்ஸ் என்ற பேர்ல எத்தனையோ பேர் வருவார்கள். சமூகத்துல அரைகுறைகள் தான் ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. பிரபலியத்துல மீடியாவுக்கு முன்னாடி வர்றாங்க. அறிஞர்கள் பலர் திரைக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிறாங்க. ஆனா பேச்சு திறமை இருக்காது. அறிவாளிகள் இருக்கிறாங்க. அவர்களுடைய பெயர்களை சொன்னா இன்னைக்கு சமூகத்துக்கு தெரியவே தெரியாது. 99% தெரியாது, அவங்க ஊர் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரியானவர்கள் இன்னைக்கு சமூகத்தில் இருக்கிறாங்க, எங்களுக்கு தெரியும் அன்புக்குரியவர்களே. அதனால சமூகம் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். இப்படி ஒரு கருத்தை சொன்னதினால உங்களுக்கு விளங்குது. ஆனா மார்க்கம் என்ற பேர்ல குர்ஆன் ஹதீஸ்ல எத்தனையோ வேற விஷயங்களை போட்டு ஒட்டச்சி இருக்கிறாங்க இவங்க. மக்கள் வந்து நம்பிட்டு தான் போயிருக்கிறாங்க. கொத்தி கொத்தி எங்கோ ஒரு இடத்த தேவையில்லாத இடத்த கொத்தின் நேரம் தான் மரம் கொத்தி மாட்டி கொண்டுச்சு. அதனால அல்லாஹ் வந்து